ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கிழங்கு வடை எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by buymote shopping app. இந்த ஆப்பில் grocery items, handmade and decorative items, mobile and computer accessories, puja accessories, beauty and personal care இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவுமே ஆஃபர்ஸோட லோ ப்ரைஸில் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. இது கூடவே ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் கொடுக்குறாங்க. இந்த ஆப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிழங்கு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கேன். நல்லாவே செத்தி எடுத்துக்கோங்க. செத்தி எடுத்ததை நல்லா பிழிஞ்சு அதோடைய சாறு தனியாக எடுத்துடலாம். இதன் பிறகு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கிழங்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே பச்சை மிளகாய், அது கூட இஞ்சி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நம்ம செத்தி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கிழங்கு, அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மூணுமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிழங்கோட மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரியும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இப்போது எண்ணெய் சட்டி போட்டுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் சட்டி சூடாகணும். சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிழங்கு வடைக்கான மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மாவில் லேசாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம்ல அதில் போட்டுட்டு இந்த மாதிரி நிறையவே போட்டலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு வெந்ததும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ இடையில இடையில பெரட்டி போடணும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவுமே டேஸ்டான கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கெல்லாம் சில பேருக்கு கிழங்கு பிடிக்காது, அவங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.